பைரவர் என்றால் பக்தர்களின் பயத்தை நீக்குபவர் என்று பொருள். சிவபெருமானின் அம்சமாக பைரவர் கருதப்படுகிறார். காசி நகரின் காவல் தெய்வம் இவர். இவர் படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழில்களையும் செய்வதால் இவர் பைரவர் என்று அழைக்கப்படுகிறார். படைத்தல் தொழிலை உடுக்கையும், காத்தல் தொழிலை கையில் உள்ள கபாலமும், அழித்தல் தொழிலை உடலில் பூசிய விபூதியும் குறிக்கும். இவர் நவகிரகங்களையும் நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்துபவர். சனீஸ்வரனின் குரு பைரவர் என்பதால் பைரவரை வணங்கினால் சனி பகவான் மகிழ்ந்து நமக்கு அதிக துன்பங்களை தரமாட்டார். எனவே நாம் சனிக்கிழமைகளில் பைரவரை வணங்கினால் சனி பகவானால் உண்டாகும் இன்னல்கள் எல்லாம் உடனே நீங்கும். பைரவரின் உடம்பில் நவகிரகங்களும் அனைத்து ராசியும் அடங்கியுள்ளன. மேஷ ராசிக்காரர்கள் இவர் தலையினை பார்த்து கும்பிட்டால் தோஷம் தீரும். ரிஷபம் கழுத்து, மிதுனம் தோள் புஜம், கடகம் மார்பு, சிம்மம் வயிறு, கன்னி குறி, துலம் தொடை, விருச்சிகம் முட்டி, தனுசு மற்றும் மகரம் முட்டியின் கீழ்ப்பகுதி, கும்பம் கணுக்கால், மீனம் பாதம் ஆகிய பகுதிகளை பார்த்து கும்பிட்டால் தோஷம் தீரும். 6 சனிக்கிழமைகளில் 6 எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் நிறைவேறும். தடைப்பட்ட திருமணம் கைகூடும். குடும்ப ஒற்றுமை நிலைக்கும். ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்தில் பைரவரை வணங்க வேண்டும். பைரவரை வழிபட்டால் பில்லி சூனியம் ஏவல் அகலும். பைரவர் சிவபெருமானின் அம்சம் என்பதால் பைரவருக்கு சந்தன அபிஷேகம் சிறப்பு வாய்ந்தது. அதனுடன் வாசனை திரவியங்களான புனுகு, அரகஜா, ஜவ்வாது, கஸ்தூரி, கோரோசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் ஆகியவை அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. உளுந்து வடை, பீட்ரூட் சாதம், எலுமிச்சை சாதம் போன்றவை பைரவருக்கு மிகவும் பிடித்தமான விஷயங்கள் ஆகும். சுண்டல், வடை பாயசம், சர்க்கரை பொங்கல் ஆகியவை நெய்வேத்தியமாக படைக்கலாம். பால், இளநீர், தேன் இவற்றால் எந்திரத்தை அபிஷேகம் செய்து பீடத்தில் சந்தனம், குங்குமம் வைத்து சிகப்பு அரளி மலர்களால் அர்ச்சனை செய்யலாம். கிழக்கு பார்த்து அமர்ந்து தினமும் 1008 முறை பைரவர் மந்திரம் கூறி பூஜித்தால் ஆயுஷ யாகத்திற்கு நிகரான பலனை கொடுக்கும். 21 அஷ்டமி நாளில் பைரவரை வணங்கிய எவருக்கும் வாழ்வில் துன்பத்தை அடைவதே இல்லை என்பது ஐதீகம். பைரவ அஷ்டமி நாளில் பைரவருக்கு வில்வம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். தேங்காயில் 3 கண்கள் இருக்கும் தேங்காய் மூடியில் 5 எண்ணெய்களை ஊற்றி விளக்கிடுவது விசேஷம். பிரம்மன் தலையை கிள்ளி எறிந்த பைரவர். சிவபெருமானுக்கு இருப்பது போலவே ஒரு காலத்தில் பிரம்மாவுக்கு 5 தலைகள் இருந்தன. அதனால் சிவபெருமானுக்கு நான் எந்த விதத்திலும் குறைந்தவர் இல்லை என்று பிரம்மா கர்வம் கொண்டிருந்தார். இந்த 5 முகத்துடன் அடிக்கடி கைலை பகுதிக்கு வந்து போய் கொண்டிருந்தார். சில சமயங்களில் கைலைக்கு வருவது சிவனா அல்லது பிரம்மாவா என பார்வதி தேவி குழப்பமடைந்தார். சிவபெருமான் என நினைத்து பார்வதி தேவி பரபரப்புடன் வணங்குகையில் பிரம்மா ஆணவத்துடன் சிரித்து கொண்டே செல்வது குறித்து பார்வதி தேவி சிவபெருமானிடம் முறையிட்டார்.
பிரம்மாவின் கர்வம் சிவபெருமான் அறிந்தும் அறியாதவர் போல் இருந்தார். பிறகு பிரம்மா மேருமலையில் திருமாலிடம் பிரம்மா தன்னை சிவபெருமான் என கருதி பார்வதி தேவி எழுந்து மரியாதையுடன் வணங்கியதை தெரிவித்து கேலி செய்து கொண்டிருந்தார். அப்போது அங்கிருந்த தேவர்களும் முனிவர்களும் பிரம்மா மற்றும் திருமாலை சூழ்ந்து பரபிரம்மன் என்பது யார் என்று கேட்டனர். அதற்கு பிரம்மா, ஆதிபரா சக்தியின் அம்சமான பார்வதி தேவியே என்னை கண்டு எழுந்து வணங்குகிறார்கள் என்றால் பரபிரம்மம் நானாகத்தான் இருக்க முடியும் என்பது உங்களுக்கு புரியவில்லையா? மேலும் பரபிரம்மம் என்பதில் என் பெயர் பிரம்மா இருப்பதால் நானே பரபிரம்மம் என்பது உங்களுக்கு புலப்படவில்லையா என்றார். பிரம்மனின் பதில் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் திகைப்பை தந்தது. சிவபெருமானே பரம்பொருள் என்று கூறுவார் என்று எதிர்பார்த்ததற்கு மாறாக பிரம்மா தன்னையே பரபிரம்மம் என்று கூறிக்கொள்வது அவர்களுக்கு ஆச்சரியமளித்தது. சரி, திருமால் என்ன சொல்கிறார் என்று திருமாலின் பக்கம் திரும்பினர். உன்னை பெற்றெடுத்தவள் நான். அப்படி இருக்கும்போது நீ எப்படி பரம்பொருளாக முடியும்? பிறப்பு இறப்பற்ற இறப்பு அற்றவர் தானே பரம்பொருள். நீ என்னிடம் இருந்து பிறந்ததால் நீ பரம்பொருளாக இருக்க முடியாது. பிறப்பு இறப்பற்ற நானே பரம்பொருள் என்று திருமால் தெரிவித்தார். இவர்கள் இருவரும் இப்படி சண்டையிடுவதைக் கண்ட சிவபெருமான் அவர்களின் நடுவிலே ஜோதி வடிவில் காட்சி அளித்தார். அவர்கள் அதனை ஏதோ ஓர் சுடர் என்று அலட்சியம் செய்தனர். ஆயினும் சிவபெருமான் பார்வதியுடன் அந்த சுடரில் காட்சி அளித்தார். அதனை கண்ட திருமால் ஐயம் தீர்ந்தவராய் சிவபெருமானே பரபிரம்மம் என்பதை உணர்ந்து அவரை பணிந்து வணங்கினார். ஆனால் பிரம்மாவோ என்னை போலவே ஐந்து தலைகள் கொண்டிருக்கும் சிவபெருமான் என்னை விட எந்த விதத்தில் உயர்ந்தவர், ஆகவே நான் தான் பரம்பொருள் என்று வாதாடினார். ஆணவத்தின் காரணமாக தன்னை இகழ்ந்த பிரம்மாவுக்கு தகுந்த புத்தி புகட்டிட பைரவரை அந்த இடத்திலே தோன்றச் செய்தார். சிவபெருமானை இகழ்ந்து பேசிய பிரம்மனின் நடுச்சிரம் பைரவரின் நக நுனியால் கிள்ளி எடுக்கப்பட்டது. தன்னுடைய ஆணவத்தை அடக்கியதற்கு சான்றாக தன்னுடைய ஐந்தாவது தலை அவருடைய கையிலே இருக்கட்டும் என்று பிரம்மா கேட்டுக்கொண்டார். ஐந்து முகங்களை கொண்டிருக்கும் பிரம்மா இந்த நிகழ்வின் காரணமாகவே அன்று முதல் நான்முகன் என்று அழைக்கப்பட்டார். பிரம்மனின் தலை பைரவரால் கிள்ளி எறியப்பட்டதால் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. இந்த தோஷம் நீங்க பைரவர் காசிக்கு செல்கிறார். காசியின் எல்லையை மிதித்த உடனேயே பைரவரின் கையில் உள்ள பிரம்மனின் கபாலம் தெறித்து விழுகின்றது. அங்கே அவரின் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியது. இதனால் இவரை கபால பைரவர் என்று அழைக்கப்பட்டார். அதன் பிறகு கால பைரவர் காசியிலே நிரந்தரமாக தங்கி பக்தர்களுக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கிறார்.
காசியில் காலபைரவர் அதிகாரம். இராவணனை வதம் செய்ததால் ராமனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷத்துடன் முடிசூட்டுவது நல்லதல்ல என்று ராமர் கருதினார். அதற்கு பரிகாரமாக காசியிலிருந்து உருவான சுயம்புலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட வேண்டும் என்று தன் அருகில் நின்று கொண்டிருந்த அனுமானிடம், நீ உடனே காசிக்கு புறப்பட்டு சென்று ஒரு சுயம்புலிங்கத்தை கொண்டு வா என்று கூறினார். ஹனுமனும் ராமபிரானின் கட்டளைப்படியே காசியை நோக்கி புறப்பட்டார். ஆந்திர மாநிலம் சித்தூர் என்னும் மாவட்டத்திலுள்ள ராமகிரி என்னும் இத்தலம் இராமாயண காலத்தில் திருக்காரிக்கரை என்று அழைக்கப்பட்டது. இதனை காளிதேவி சமேத காலபைரவர் ஆட்சி செய்கிறார். ராமனுக்காக சுயம்புலிங்கத்தை எடுக்க ஹனுமான் காசிக்கு செல்லும் விபரத்தை தன் ஞான கண்ணால் உணர்ந்த காலபைரவர், ஹனுமன் கையால் முதலில் கொண்டு வரப்படும் அந்த காசி லிங்கம் தன்னுடைய இந்த ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதற்காக சில முன்னேற்பாடுகளை செய்ய தொடங்கினார். முதலில் சூரிய பகவானிடம் சென்று ஹனுமன் காசியிலிருந்து இந்த பக்கமாக திரும்பி வரும்பொழுது அவரது முழு சக்தியுடன் நன்கு பிரகாசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பிறகு கங்காதேவியை அணுகி, தாயே, அனுமான் காசியிலிருந்து திரும்பி வரும்போது காசி முதல் இந்த தலம் வரையில் அனுமனின் கண்களில் படாமல் ஒளிந்திருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு கங்கையும் உடன்பட்டாள். அடுத்த வாயு பகவானிடம் சென்று, வாயுதேவா, அனுமன் காசியிலிருந்து திரும்பும்போது காசியிலிருந்து திருக்காரிக்கரை வரை தாங்கள் பலமான காற்றை வீசி நல்லது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். வாயுதேவனும் பைரவர் கோரிக்கைக்கு சம்மதித்தார். இறுதியாக தன் இருப்பிடம் திரும்பி திருக்காரிக்கரை மக்களின் கனவில் தோன்றி, நாளை சூரிய உதயம் முதல் மதியம் வரை யாரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று உத்தரவிட்டார். காலபைரவரின் திட்டங்களை அறியாத ஹனுமன் காசிக்கு சென்று கங்கையில் புனித நீரில் நீராடி காசி விஸ்வநாதரை தரிசித்து அங்கிருந்து சுயம்புலிங்கங்களில் ஒன்றை எடுத்துக்கொண்டு வான் மார்க்கமாக ராமேஸ்வரம் நோக்கி திரும்பிக் கொண்டிருந்தார். அச்சமயத்தில் காலபைரவருக்கு கொடுத்த வாக்கின்படி வானத்தில் சூரியன் உதயமாகி கடுமையான வெப்பத்தை கொட்டினார். வாயுதேவன் தன் பங்கிற்கு தென் திசையிலிருந்து வட திசையை நோக்கி ஊழிக்காற்று போல வீசத் தொடங்கினார். கங்காதேவியும் அனுமனின் கண்களில் படாத வண்ணம் மறைந்து கொண்டார். வெயிலின் கடுமை, காற்றின் எதிர்வேகம், சிவலிங்கத்தின் பாரம் இவைகளை தாங்காமல் மிகவும் களைப்படைந்த அனுமன் குடிக்க தண்ணீர் தேடி அலைந்தார். இந்த சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்த காலபைரவர் மாடு மேய்க்கும் சிறுவனாக வடிவம் கொண்டு அப்பகுதியில் மாடு மேய்த்து கொண்டிருந்தார்.
ஹனுமனும் அந்த சிறுவனை அழைத்து, தம்பி, எனக்கு மிகவும் தாகமாக இருக்கிறது. தண்ணீர் இருக்கும் இடத்தை காண்பிப்பாயா என்று கேட்டார். சிறுவனும் அனுமனை சிறிது தூரம் அழைத்துச் சென்று கங்காதேவியை தோன்ற நினைத்து கொண்டார். அவரின் விருப்பப்படியே கங்காதேவி அருணா நதியாக சிறிது தூரத்தில் ஓடத் தொடங்கினார். காளிங்க மடுக்கரையில் அருணா நதியைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தார் ஹனுமன். அந்த மகிழ்ச்சியில் கையில் வைத்திருந்த சிவலிங்கத்தை சிறுவன் வடிவில் இருந்த காலபைரவரிடம் கொடுத்து தான் தண்ணீர் அருந்திவிட்டு வரும் வரை அதனை வைத்து இருக்கும்படி வேண்டினார். சிறுவனும், ஐயோ, நானே சிறுவன், அதிக நேரம் இந்த பாரத்தை கையில் வைத்திருக்க இயலாதே என்றான். ஹனுமன், உனக்கு சிரமம் தெரியாதிருக்க வரம் தருகிறேன் என்று சொல்லி காளிங்க மடுக்கரை அருகில் நீர் அருந்தச் சென்றார். குறிப்பிட்ட நல்ல நேரத்தில் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்துவிட்டு மனம் நிறைவுடன் பாரம் தாங்காமல் லிங்கத்தை பூமியின் மேல் வைத்து விட்டேன் என்று கூறிவிட்டு சிறுவன் ஓடிவிட்டான். சிறுவனின் குரல் கேட்டு அனுமன் திடுக்கிட்டார். ஆனாலும் பூமியில் வைத்த லிங்கத்தை எடுப்பது ஒன்றும் சிரமமான காரியம் அல்லவே. சஞ்சீவி மலையை எடுத்து வந்த எனக்கு இந்த பூமியில் இருந்து எடுப்பது என்ன சுமை என்று கர்வத்துடன் லிங்கத்தை எடுத்தார். ஆனால் எடுக்க முடியவில்லை. ஆணவத்தால் தான் அலட்சியமாக சிவலிங்கத்தை எடுக்க முயன்றதற்கு சிவனாரிடம் மன்னிப்பு கேட்டவாறு இருக்கை கூப்பி பணிவுடன் வணங்கி நின்றார். ஹனுமனை மன்னித்த சிவபெருமானும், நான் நல்ல முகூர்த்த நேரத்தில் இந்த இடத்தில் அமர்ந்து விட்டதால் நீ பூஜிப்பதற்கு வேறு ஒரு லிங்கத்தை காசியிலிருந்து எடுத்துக்கொண்டு போ என்று ஆணையிட்டார். அப்பொழுது இயற்கை சூழ்நிலை சாதாரண நிலைக்கு திரும்பியது. திடீரென நிகழ்ந்த இயற்கை மாற்றத்திற்கு என்ன காரணம் என்று யோசித்தார். அப்போதுதான் அவர் உணர்ந்தார், இது எல்லாம் காலபைரவரின் தந்திரம் என்று. உடனே ஹனுமன், ராமரின் கட்டளையை நிறைவேற்றுவதற்கு இடையூறாக இருந்த இந்த காளிங்க மடுக்கரைதான் என்று கோபம் கொண்டு அருகில் இருந்த காரிக்கிரி என்ற மலையை பெயர்த்து எடுத்து அந்த மடுக்கரையில் போட்டு இந்த நதி பகுதி வனம் சூழ்ந்த பகுதியாக மாறட்டும் என்று சாபம் அளித்தார். ஹனுமன் ராமேஸ்வரத்தில் எல்லோரும் காசி லிங்கத்திற்காக காத்திருப்பார்கள் என்பதால் நேரத்தை வீணாக்காமல் மறுபடியும் காசிக்கு சென்றார். இந்த முறை காசியில் தெரிந்த காட்சிகள் அனுமனுக்கு ஆச்சரியம் அளித்தது. காரணம், காசியில் கங்கை கரையில் எங்கு நோக்கியும் லிங்கங்களாகவே காட்சி அளித்தன. இந்த லிங்கங்களில் எது சுயம்பு லிங்கம் என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் அனுமன் திணறினார். அப்போது ஒரு குறிப்பிட்ட லிங்கத்திற்கு மேலே கருடன் வட்டமிட்டது. அதே நேரம் பல்லியும் நல்லுரை கூறியது. இந்த இரு குறிப்புகளினால் அதுவே சுயம்பு லிங்கம் என்பதை உணர்ந்த அனுமன் அதனை எடுக்க முயன்றார். காசியின் காலபைரவர் ஆகிய தன்னிடம் அனுமதி ஏதும் பெறாமல் அனுமன் லிங்கத்தை எடுக்க முயல்வது கண்டு கோபம் அடைந்த காலபைரவர், என் அனுமதி இல்லாமல் எப்படி நீ சிவலிங்கத்தை எடுக்கலாம் என்று ஹனுமனை தடுத்தார்.
அந்த சமயத்தில் அங்கு வந்த முனிவர்கள் பைரவரை வணங்கி உலக நன்மைக்காகவும் இராமரின் பெருமைக்காகவும் இந்த சிவலிங்கம் தென்னாடு போக அனுமதிக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். அனுமனும் விரைவாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதாலேயே அவரின் அனுமதி பெறாமல் சிவலிங்கம் எடுக்க முனைந்ததை கூறி மன்னிப்பு கோரினார். கால பைரவரும் மகிழ்ச்சியடைந்து சிவலிங்கத்தை ஹனுமனுக்கு கொடுத்தனுப்பினார். தன் அனுமதி பெறாமல் லிங்கத்தை எடுக்க முயன்ற ஹனுமனுக்கு உதவிய கருடன் காசி நகர எல்லைக்குள் பறக்கக்கூடாது என்றும் சுயம்பு லிங்கத்தை ஹனுமனுக்கு உறுதி செய்த பல்லி காசியில் இருந்தாலும் ஒலிக்கக்கூடாது என்றும் கால பைரவர் சாபமிட்டார். அவரின் அந்த சாபப்படியே இன்றும் காசியின் நகர எல்லையில் கருடன் பறப்பதில்லை. அங்கே பல்லிகள் ஒலிப்பதும் இல்லை. கார்த்திகை மாதம் தேய்பிறை அஷ்டமி பைரவருக்கு ஜென்ம அஷ்டமி ஆகும். இந்த தினத்தை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவர் வழிபாடு நடத்தப்படுகிறது. எந்த விதமான பூஜைகள் செய்யாவிட்டாலும் கூட இக்கட்டான நேரத்தில் முழு மனதுடன் அவரை நினைத்தாலே போதும், உடனே நம்மை ஆபத்துகளில் இருந்து காப்பாற்றுவார். பைரவரை வழிபட்டால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். இவரை அஷ்ட பைரவர் என்று அழைக்கப்படுகிறார்கள்.